அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முறையற்ற வகையில் சொத்துக்களை ஈட்டிய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல். சஜித் அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட வீடமைப்பு திட்டங்களின் முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை. பரஸ்பர தீர்வை வரியை முப்பது வீதத்திலிருந்து குறைப்பதற்கு அமெரிக்காவுடன் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தை, அமைச்சர் அனில் ஜெயந்த் தெரிவிப்பு. ஐந்து கிலோகிராமுக்கும் மேற்பட்ட குஷ் போதைப் பொருளுடன் இருபத்தி மூன்று வயதான டென்மார்க் யுவதி கைது. தொலைநோக்கு பார்வையுடன் கொழும்பு மாநகரை அபிவிருத்தி செய்வதாக மாநகர மேயர் தெரிவிப்பு. சட்டவிரோதமாக அதிசொகுசு மோட்டார் சைக்கிளை கொண்டு வந்தமை தொடர்பில் ஹம்பாந்தோட்டை பறவைகள் பூங்காவின் உரிமையாளர் கைது. சிரியாவின் டமாஸ்கஸ் நகரில் உள்ள ராணுவ தலைமையகம் மற்றும் ஜனாதிபதி மாளிகைக்கு அருகில் உள்ள ராணுவ தளத்தினை இலக்கு வைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்.
Case file.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். முறையற்ற வகையில் சொத்துக்களை ஈட்டிய குற்றச்சாட்டில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் மருமகனுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது.
குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதன் பின்னர் பிரதிவாதிகள் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். பிரதிவாதிகளுக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதித்து உத்தரவிட்ட நீதவான் அவர்களின் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். பிரதிவாதிகளின் கைவிரல் அடையாளங்களை பெற்று அறிக்கை பெற்றுக் கொள்ளுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நிதி தூய்தாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழ் கஹலே ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் மருமகனுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. நாற்பத்தி மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் முன்னாள் அமைச்சர் கஹலே பண்டார திசாநாயக்க ரம்புக்வெல்ல, அவரின் மனைவி குசும் பிரியதர்ஷன ஆப்பா வேஹேன, அவரின் மகள்களான சமித்ரி ஜயனிகா ரம்புக்வெல்ல, சந்துலா ரமாலி ரம்புக்வெல்ல, அமாலி நயனிகா ரம்புக்வெல்ல, அவரது மருமகனான இசுரு புலஸ்தி பண்டார பொல்கஸ்தெனிய ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்கு ஊழல் தடுப்பு சட்டத்தின் அறுபத்தைந்து ஒன்றாம் சரத்திற்கமைய லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் உத்தரவின் அடிப்படையில் அந்த சட்டத்தின் பதினெட்டு ஆ சரத்தின் கீழ் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி நான்காம் தேதி வரையான காலப்பகுதியில் வெகுசன ஊடகம் மற்றும் சுகாதார அமைச்சராக கடமையாற்றிய போது சட்டவிரோதமாக சொத்துக்களை ஈட்டியதன் மூலம் தண்டனை சட்டக்கோவையின் கீழ் குற்றங்களை இழைத்துள்ளதாக தெரிவித்து குற்றப்பத்திரிகை ஊடாக பிரதிவாதிகள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
சஜித் பிரேமதாச அமைச்சராக பதவி வகித்த இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது காலப்பகுதியில் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினால் முன்னெடுக்கப்பட்ட வீட்டு திட்டங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பான பூர்வாங்க விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வீடமைப்பு அமைச்சின் நிலையான விசாரணை பணியகத்தினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வீடமைப்பு அமைச்சின் மேலதிக செயலாளரின் தலைமையில் இந்த பணியகம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. சட்டவிரோதமாக அதிசொகுசு மோட்டார் சைக்கிள்களை நாட்டுக்கு இறக்குமதி செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் ஹம்பாந்தோட்டை பறவைகள் பூங்காவின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று கொழும்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மருதானை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
சந்தேக நபர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்ததாக கூறப்படும் இருபத்தொரு அதிசொகுசு மோட்டார் சைக்கிள்கள் ஹம்பாந்தோட்டை பறவைகள் பூங்காவின் களஞ்சிய சாலையிலிருந்து கைப்பற்றப்பட்டன. பதில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மத்திய குற்றத்தடுப்பு பிரிவினரினால் சுற்றிவளைப்பு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் பூங்காவின் முகாமையாளர் மற்றும் களஞ்சிய சாலையின் பொறுப்பாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள்களின் பெறுமதி இருபது கோடி ரூபாவுக்கும் அதிகமானது என மதிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் இதற்கு முன்னரும் சட்டவிரோதமாக வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஐந்து கிலோகிராமுக்கும் அதிகளவான குஷ் போதைப் பொருளுடன் இருபத்தி மூன்று வயதான டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் முன்னெடுத்த சோதனை நடவடிக்கையிலேயே போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. பயணப்பொதியில் மறைத்து விமான நிலையத்திலிருந்து வெளியேறுவதற்கு முற்பட்ட வேளையிலேயே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட குஷ் போதைப் பொருளின் பெறுமதி ஐந்து கோடியே எழுபது லட்சம் ரூபாவென மதிப்பிடப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து சென்னையூடாக சந்தேக நபர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். கச்சத்தீவை மீட்பதற்கு இந்திய மத்திய அரசாங்கம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த பிரச்சினையில் பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக தலையிட்டு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்களுக்கு நிரந்தர தீர்வா கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று நான் பிரதமரை சந்திக்கும் போதெல்லாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன். கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி சட்டமன்றத்தில் மீண்டும் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். இலங்கை சிறையில் வாடுகிற நம்முடைய மீனவர்களையும் அவங்களுடைய படகுகளை மீட்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். தமிழர்கள் மீதோ தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதோ கொஞ்சமும் அக்கறை இல்லாத ஒன்றிய பாஜக அரசு கச்சத்தீவை தாரை வார்த்தது யாருன்னு அவர்கள் அரசியல் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு நாட்டோடு ஒப்பந்தம் போடுவது என்பது ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தில் இருக்கு. பத்து ஆண்டுகளுக்கு மேல பாஜக தான் ஒன்றியத்துல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுவரையில கச்சத்தீவை மீட்க அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? குறைந்தபட்ச தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை அரசாங்கம் கைது செய்தா செய்வதையாவது அவர்கள் தடுக்க தடுத்திருக்கிறார்களா? இல்ல. படகுகளை மீட்க முயற்சி செஞ்சிருக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. சமீபத்தில் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பேசியிருக்கிறார்? கச்சத்தீவு என்பது கடல் பகுதியில் தமிழ்நாட்டு மீனவர்கள் அத்துமீறி நுழைகின்றனர், கச்சத்தீவை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம்னு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். இதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன பதிலளித்திருக்கிறார்? தயவுசெய்து நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இதுவரை இல்லை. ஆக எங்களுடைய தொடர் கோரிக்கை, பிரதமர் இதில் தலையிட்டு, நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாம் தொடர்ந்து சொல்லுகிறோம். அதற்கு தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து போராடும். இதை மீனவ சகோதரர்களுக்கு நான் உறுதியோடு தெரிவிக்க விரும்புகிறேன்.
இதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியின் போதே கச்சத்தீவு இலங்கையிடம் வழங்கப்பட்டதாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். பதினான்கு வருடங்களாக மத்திய அரசின் ஆட்சியில் பங்கு வகித்த திராவிட முன்னேற்றக் கழகம் எதனையும் செய்யவில்லை என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே அவர் இதனை கூறியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையே பல சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாகவும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் கூறியுள்ளார். இந்திய மீனவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட படகுகளை இலங்கை அரசாங்கம் ஏலத்தில் விடுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளமை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கலந்துரையாடல்களின்றி பிரச்சினைக்கு தீர்வு காண இயலாது எனவும் தற்போது தீர்வினை நோக்கி சரியான பாதையிலேயே பயணித்துக் கொண்டிருப்பதாகவும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள முப்பது வீத தீர்வை வரியை குறைப்பது தொடர்பில் தொடர்ச்சியாக கலந்துரையாடி வருவதாக பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த் தெரிவிக்கின்றார்.
அமெரிக்கா உலகத்துடன் தீர்வை வரி தொடர்பான கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடும் போது அவர்கள் முன்வைத்த கொள்கை முழு உலகத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அன்று முதல் இது தொடர்பில் நாம் தொடர்ச்சியான கலந்துரையாடல்களை முன்னெடுத்தோம். எனினும் கைத்தொழில் துறையுடன் தொடர்புடைய அரசு நிறுவனங்களுடன் கலந்துரையாடினோம். அதன் பிரதிபலனாக எமக்கு உத்தியோகபூர்வமாக நாற்பத்தி நான்கு வீதமாக அறிவிக்கப்பட்ட தீர்வை வரி முப்பது வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அந்த தீர்வை வரியை மேலும் குறைப்பது தொடர்பான கலந்துரையாடல்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்துள்ளோம். கலந்துரையாடல் என கூறும்போது நேரடியாக அங்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. எனினும் தொடர்ச்சியான கலந்துரையாடல்களை முன்னெடுத்துள்ளோம். நேற்று மாலையும் ஜூம் ஊடாக கலந்துரையாடினோம். தொழில்நுட்பத்தின் உதவியுடன் தொடர்ச்சியான கலந்துரையாடல்களை முன்னெடுத்துள்ளோம். கலந்துரையாடலுக்காக பிரத்யேகமாக குழு ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழு அன்று முதல் தொடர்ச்சியான கலந்துரையாடல்களை முன்னெடுத்துள்ளது. இணக்கப்பாட்டுக்கு அமைய சிறந்த வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என நினைக்கிறேன்.
තුන යහපත් වෙළඳ සම්බන්ධතා ගිවිසුමකට එන්න.
விளையாட்டுத் துறையின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் விளையாட்டு சங்கங்களுடன் இணைந்து கூட்டு திட்டங்களூடாக தேசிய மட்டத்திலிருந்து சர்வதேச மட்டத்துக்கு விளையாட்டை மேம்படுத்துவதற்கு செயற்படுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னேற்ற மீளாய்வு கூட்டத்திலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
விளையாட்டுத்துறை அமைச்சர் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம், தேசிய இளைஞர் படையணி ஆகியவற்றின் நிறுவன ரீதியிலான முன்னேற்றம் தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டதுடன் அந்த நிறுவனங்களால் தற்போது செயற்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் மற்றும் நாட்டின் இளைஞர்களின் முன்னேற்றத்திற்காக மேற்கொள்ளப்படும் வேலைத்திட்டங்கள் குறித்தும் ஜனாதிபதி கவனம் செலுத்தினார். அத்துடன் விளையாட்டுத்துறையின் அபிவிருத்திக்காக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வேலைத்திட்டத்தை இதன்போது உன்னிப்பாக ஆராய்ந்த ஜனாதிபதி விளையாட்டுத்துறையின் வளர்ச்சியினூடாக உலகில் அபிவிருத்தியடைந்த நாடுகளைப் போன்று சமூக நலன்களுடன் பொருளாதார நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினால் செயற்படுத்தப்படும் யூத் கிளப் திட்டம் குறித்தும் ஜனாதிபதி இங்கு கவனம் செலுத்தியதுடன் பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் இளைஞர்களை இலக்காக கொண்டு நவீன பலமான தொழிற்கல்வி மையங்களை அபிவிருத்தி செய்வதில் கவனம் செலுத்துமாறும் பணிப்புரை விடுத்துள்ளார்.
நாட்டின் கல்வியை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு டிக்டாக் நிறுவனம் இணக்கம் தெரிவித்துள்ளது. டிக்டாக் நிறுவனத்தின் தெற்காசியாவுக்கான அரசு தொடர்பாடல் தலைவர், தெற்காசியாவுக்கான பொதுமக்கள் விவகார தலைவர் ஃபிர்தௌஸ் அல் மொட்டாகின் மற்றும் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி ஆகியோருக்கிடையே நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொழுதுபோக்குக்கு அப்பாற் சென்று பொருளாதார வாய்ப்புகள் மற்றும் கல்வி நடவடிக்கைகளுக்காக சமூக ஊடகங்களுக்கான டிஜிட்டல் கருவியாக டிக்டாக்கை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. டிஜிட்டல் கல்வி தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக விதிமுறைகள், ஆராய்ச்சி மற்றும் பாடத்திட்டங்களில் தேவையான திருத்தங்களை சேர்ப்பதன் முக்கியத்துவத்தை டிக்டாக் பிரதிநிதிகள் இங்கு சுட்டிக்காட்டினர். கல்வித்துறையில் முன்னெடுக்கப்படும் சீர்திருத்தங்களுடன் இவ்வாறான ஒத்துழைப்புகளை பாராட்டிய பிரதமரின் செயலாளர் பிரதீப் சமுதந்திரி டிஜிட்டல் மயமாக்கல் செயல்முறையை விரைவாக செயல்படுத்த வேண்டியதன் அவசியத்தை மேலும் வலியுறுத்தினார்.
கொழும்பு நகரத்தை தொலைநோக்கு பார்வையுடன் அபிவிருத்தி செய்யும் சவாலை ஏற்றுக்கொண்டு அதற்காக செயற்படுவதாக கொழும்பு மேயர் ராய்கலி பல்தசார் தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபை எல்லைக்கு நிலவும் பிரச்சினைகள் குறித்து வர்த்தகர்கள் உள்ளிட்ட பல துறைகளின் பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
කෑමට ඔබතුමා
உணவுக்கு எட்டு லட்சம் செலவாகியதாக கூறப்பட்டது. ஆனால் அது காட்டப்படுகின்ற கணக்கு. உணவுக்காக நான்கு லட்சம் தான் செலவாகியிருக்கும். நகர சபைக்குள் ஒரு கருத்து பிரயோகம் இருந்தது. அதாவது நான்கு அங்குல குழாயில் வரும் பணம் ஐந்து அங்குல குழாயில் வெளியேறுகிறது என்று கூறுகின்றார்கள். நாளை காலை உடனடியாக தீர்வை காண முடியும். வாகனம் நிறுத்துமிட பிரச்சனை உள்ளது. விலைமனு சட்ட பிரச்சினை தொடர்பில் பின்னர் பார்க்கலாம்.
බටෙන් එළියට යනවා.
කොළඹ නගරය කියන්නේ තනි
கொழும்பு மாநகரம் என்பது தனி நிறுவனத்தால் நடத்தப்படும் இடமல்ல. எங்களுக்கு தெரியும். S L D C, U D போன்று ஏனைய அரசு நிறுவனங்கள் இதனுடன் தொடர்புபட்டிருக்கின்றன. இங்கு சில விடயங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. ஆனாலும் அவைகள் சி எம் சிக்கு கீழ் உள்ளடங்குபவை அல்ல. அதாவது சில விடயங்கள் எங்களுடைய பகுதிக்குள் அடங்குபவை அல்ல. ஆனாலும் நாங்கள் வேறு வேறாக வேலை செய்கின்றோம். சில நேரங்களில் நகரத்தின் பிரச்சினை தீர்க்கப்படுவதில்லை. அனைவரும் ஒன்றிணைந்து கொழும்பு நகரத்திற்கு இன்டிகிரேட்டட் மாஸ்டர் பிளான் ஒன்றை நடைமுறைப்படுத்த முயற்சிக்கின்றோம். சி எம் சிக்கு மாஸ்டர் பிளான் ஒன்று இருக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் ப்ரொஜெக்ட் ஊடாகவே செயற்படுகின்றோம். உங்களுடைய ஆலோசனைகளுடன் தான் இந்த பயணத்தை செல்ல நேரிடும். உங்கள் ஆலோசனைகளை புறக்கணித்துவிட்டு பயணிப்பதற்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நாங்கள் வாக்கு பெறும் போது என்ன கூறினோம்? எங்களுக்கு அழகான வாழ்க்கை தேவை என்று கூறினோம். அழகு என்பது வீதிகளில் பூச்செடிகளை நடுவது மாத்திரமல்ல, அதை பார்க்கிலும் அதிகமான வேலை இருக்கின்றது. எமக்கு எமது மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நாங்கள் கொடுக்க வேண்டும்.
අපිට අපේ ජනතාවට අවශ්‍ය බේසික් දේවල් ටික අපි දෙන්න ඕනේ.
இதேவேளை சீதாவாக்க நகரசபை மற்றும் பிரதேச சபை பகுதியில் கழிவுகளை அகற்றுதல் தொடர்பிலான கலந்துரையாடல் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரிய ஆராய்ச்சி தலைமையில் நடைபெற்றது.
අද සීතාවක ප්‍රාදේශ සභාව, සීතාවකපුර නගර සභාව ජනතාවගේ ඉල්ලුම
சீதாவாக்கை நகரசபை மற்றும் பிரதேச சபை பகுதிகளில் உள்ள மக்களின் கோரிக்கை கழிவுகளை அகற்றும் உரிய முறை இன்மையே ஆகும். இது தொடர்பில் நாம் பிரதேச சபை அபிவிருத்தி குழு என்ற அடிப்படையிலும் பிரதேச சபை உறுப்பினர்கள், கழிவு முகாமைத்துவ நிறுவனம், சீதாவாக்கை நகரசபை, சீதாவாக்கை பிரதேச சபை, பிரதேச சபை செயலாளர், அரசு அதிகாரிகள் ஆகியோர் ஒன்றிணைந்து கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்திருந்தோம். எமது பிரதேசத்தில் ஒன்று சேரும் கழிவுகள் மற்றும் மக்களிடமிருந்து கிடைக்கப்பெறும் கழிவுகள் ஆகியவற்றை ஒன்றிணைத்து எவ்வாறு முகாமைத்துவம் செய்வது என்பது தொடர்பில் நாம் கலந்துரையாடினோம்.
සහ ජනතාවගෙන් තව ලබාගත යුතු මේ කසල ටික අරගෙන අපි කොහොමද ඒක කළමනාකරණය කරගන්නේ කියලා.
தமிழ் வருடத்தின் ஆடி முதலாம் நாளான இன்று ஆடிப்பிறப்பு கொண்டாடப்படுகின்றது. தட்சிணாயன கால ஆரம்பத்துக்கு ஆடிப்பிறப்பை கொண்டாடுவது எமது முன்னோர் விட்டுச் சென்ற மரமாகும்.
ஆடிப்பிறப்பை முன்னிட்டு வவுனியா தர்மலிங்கம் வீதியில் உள்ள நவாலியூர் சோமசுந்தர புலவர் சிலைக்கு அருகே இன்று நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. வவுனியா முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் மாநகர சபையின் பங்களிப்புடன் இந்த நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் சோமசுந்தர புலவரின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்வுகள் நடைபெற்றன.
அடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பணங்காட்டி கோலம் கூடி கலங்கொள் கட்டிரு நலம் தோழர்களே.
இதனையடுத்து ஆடிக்கூழ் வழங்கப்பட்டது.
செய்து தங்களுடைய ஜீவனோபாய தொழில்.
நிகழ்வில் வவுனியா மாநகர சபை முதல்வர், மாநகர ஆணையாளர், முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்க தலைவர், மாநகர சபை உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள், பொது அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்கும் இடையிலான மோதல் விரைவில் முடிவுக்கு வரும் என அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க் ரூபியோ கூறியுள்ளார். எக்ஸ் வலைதள பக்கத்தின் வெளியிட்ட பதிவொன்றினூடாகவே அவர் இதனை கூறியுள்ளார். சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ் மீது இஸ்ரேல் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியிருந்தது.
தலைநகர் டமாஸ்கஸில் பாதுகாப்பு அமைச்சின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் உள்நாட்டு தொலைக்காட்சி நேரடி செய்தி ஒளிபரப்பில் இவ்வாறு பதிவாகியுள்ளது.
وزير الدفاع الاحتلال الإسرائيلي إسرائيل كاتس إن الجيش سيواصل مهاجمة قوات.
இந்த தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டதுடன் முப்பத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். சிரிய ஜனாதிபதி மாளிகை அருகே வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அல் ஜசீரா செய்தி சேவை குறிப்பிட்டுள்ளது. தென்மேற்கு நகரமான ஸ்வீடாவில் சிரியாவின் ராணுவத்தினருக்கும் துருஸ் ஆயுத குழுக்களுக்கும் இடையே மோதல்கள் அதிகரித்து வரும் பின்னணியில் இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை நடத்தியுள்ளது. சுவைதா பகுதியிலிருந்து சிரிய ராணுவ படைகளை வெளியேறுமாறு அழைப்பு விடுத்த சில மணித்தியாலங்களுக்கு பின்னர் இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை நடத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிரிய பாதுகாப்பு அமைச்சு உள்ளிட்ட பல இடங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் இந்த வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து சிரிய இடைக்கால தலைவர் அகமது அல் ஷாரா நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போது ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். சிரியாவை பிளவுபடுத்தி நாட்டிற்குள் மோதல்களை உருவாக்கும் இஸ்ரேலின் முயற்சிகளுக்கு தாம் அடிபணியப் போவதில்லை என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
ஈராக்கில் வர்த்தக கட்டட தொகுதியொன்றில் தீ பரவியமையினால் அறுபது பேர் உயிரிழந்துள்ளனர்.
Hypermarket and restaurant in Kut City, according to Iraq's state news agency I N A.
ஈராக்கின் அல்கத் நகரில் உள்ள ஐந்து மாடி கட்டட தொகுதியிலேயே தீ பரவியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
The fire engulfed the five-story building overnight, with harrowing videos on social media showing flames tearing through the structure as firefighters battled the blaze.
விபத்தில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களை மீட்பதற்கான பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த பலரின் சடலங்கள் கட்டிடங்களுக்குள் சிக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
Wasit Province's governor, Mohammed al-Riyahi, confirmed that the
தீ பரவிய போது கட்டட தொகுதியினுள் பலர் இருந்துள்ளதாக வஸ்ஜித் மாநில ஆளுநர் உறுதிப்படுத்தியுள்ளார். கட்டிடத்தினுள் சிக்கியிருந்த பலரை தீயணைப்பு வீரர்கள் மீட்டுள்ளதாகவும் அவர் அறிவித்துள்ளார். தீ பரவியமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்குள் சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணை அறிக்கை வெளியிடப்படும் என மாநில ஆளுநர் கூறியுள்ளார். கட்டட தொகுதியின் உரிமையாளருக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஈராக்கில் மூன்று நாட்களுக்கு துக்கத்தினம் அனுஷ்டிக்கப்படவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்துக்கு. வணக்கம்.